ஒரு பொருளை எப்படி organic இன்ஆர்கானிக்னு பிரிக்கிறோம், அதாவது கெமிக்கல் organic எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, சாதாரண வெப்பநிலையில் சாதாரண அழுத்தத்தில் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறுச்சுன்னா அது organic. அதிகமான வெப்பமும் அதிகமான அழுத்தமும் கொடுத்து ஒன்றை பொருளாக மாற்றுறீங்கன்னா அது செயற்கை. இப்போ அது ஐம்பூதங்களை மாசுபடுத்தாமல் ஒரு பொருளை உருவாக்குனீங்கன்னா அது இயற்கையானது. இப்போ எடுத்துக்காட்டாக சுண்ணாம்பு, யூரியா, எளிதாக சொல்லணும்னா யூரியா. யூரியா வந்து யார் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா ஃபேக்ட்ரியில் காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்து நல்லா ஒரு அழுத்தமும் வெப்பமும் கொடுத்து ஃபேக்ட்ரியில் ஆக்கி இந்த உருண்டைகளை மாற்றி கொடுக்குறான்.
காற்றுலேருந்து எடுக்கப்பட்ட காற்றுல
அடிப்படை நைட்ரஜன் காற்றுல தானே இருக்குது, அதில் தானே ஒரு சோர்ஸ் அதுதானே. அப்புறம் வந்து பெட்ரோலியம், இந்த பெட்ரோலியம் பொருள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து எடுக்கிறாங்க, பெட்ரோல் ப்ராடக்ட்டு. ஸோ ரெண்டு தான் பேஸ். அதுவுமே காற்றுலேருந்து போனது தான். இந்த பக்கம் ரைசோபியமும் அசோஸ்பைரமும் என்ன பண்ணுது, அதே நைட்ரஜன் எடுக்குதுல்ல, அது எங்கேயாவது காற்றை அதிகமாக வெப்பப்படுத்துதா அல்லது வந்து ப்ரெஷர் கொடுக்குதா? இப்போ இது ஒரு ப்ராசஸ், இது ஒரு ரெண்டுமே நடக்குது. ஆனால் இது இயற்கையானது, இது செயற்கையானது.
அது கொடுக்கப்பட்ட டெம்பரேச்சரும் ப்ரெஷரும் தான் அது
ஆமாம், அதை வெப்பமும் அழுத்தமும் அதிகமாக கொடுத்து பண்ணுறது செயற்கையானது. இயல்பான ஆம்பியன்ட்னு சொல்லுவோம், ஆம்பியன் டெம்பரேச்சர், ஆம்பியன் ப்ரெஷர், சாதாரண வெப்பநிலை சாதாரண அழுத்தத்தில் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறுச்சுன்னா அது இயற்கையான பொருள். இப்படி தான் நம்ம பிரித்து பார்க்கணும்.
பேசிக் வந்து நான் நேச்சுரலாக கிடைக்கப்பட்ட ஒரு நாம தான் அதை ப்ராசஸ் பண்ற விதத்துல தான் அது கெமிக்கலா
பொருள் தான், எல்லா பொருளுமே கெமிக்கல் தான், விதத்தில் தான் மாறுது. ஆமாம், அதனால் நீங்கள் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுருவாங்க. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, இது என்னங்க எல்லாமே கெமிக்கலாக பேராசிரியர்களே கேட்பாங்க நம்மளை மடக்கிறதுக்காக. அப்போ நம்ம இந்த பதில் சொல்லணும், தெரியலன்னா நம்மளை மடக்கிடுவாங்க அவங்க. அதான்.
இல்லை, ரொம்ப நாளா இது அந்த அட்டவணை கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் அந்த
அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் பேசுகிற ஆக்சிஜன் நாங்களும் பேசுவோம். நீங்கள் அது ஒரு நாராயணகுரு இருந்தார்ல, நாராயணகுருன்னு சொல்லிட்டு கேரளாவில், அப்போ இந்த பிரச்சனை வரும்போது அங்கே வந்து ஜாதி பிரச்சனைகள்லாம் வந்தது. அப்போ ராமரை தான் அவரும் கும்பிட்டாரு. ஆனால் ஓ ராமர் வேறு, என் ராமர் வேறன்னாரு. அது மாதிரி ஓ ஆக்சிஜன் வேறு, என் ஆக்சிஜன் வேறு, ஓ கார்பன் வேறு, என் கார்பன் வேறு, ஓ நைட்ரஜன் வேறு, என் நைட்ரஜன் வேறு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம நைட்ரஜன் இயற்கையில் உருவாகிற நைட்ரஜன், அவங்க நைட்ரஜன் வந்து அழுத்தமும் வெப்பத்தையும் கொடுத்து மாற்றின நைட்ரஜன்.
அதாவது பிஸ்னஸ்க்காக ப்ராஃபிட்டைசேஷனுக்காக அந்த ப்ராசஸை வந்து அதிக
அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து அதிகமாக பண்ணணுன்றக்காண்டி மாஸ் ப்ரொடக்ஷன்.
ப்ரொடக்டிவ்
இப்போ நீங்கள் காந்தி அழகாக சொன்னாருங்க, அழகாக அவர் தான், அவருக்கு தான் நமக்கு ரூல்ஸ் அது. அதுதான் ப்ரொடக்ஷன் பை மாஸா மாஸ் ப்ரொடக்ஷனா, அதான் பெருமளவு உற்பத்தியாக பெருமளவு மக்கள் உற்பத்தி பண்ணணுமா, அதுதான் வித்தியாசம். இப்போ பாக்டீரியானா நிறைய பாக்டீரியா வேலை செய்யணும். ஆனால் ஒரு சின்ன ஃபேக்ட்ரியில் அது பாக்டீரியா, அது ஃபேக்ட்ரி, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான். ஃபேக்ட்ரியில் பண்ணணும்னா நீங்கள் சின்ன இடத்துல நிறையா உற்பத்தி பண்ணி ஒரு ஆள் சம்பாதிக்கலாம். இது வந்து நிறையா பேர் சம்பாதிக்கக்கூடிய விஷயம். அதுதான்.
விஷயத்தை கொஞ்சம் டீசென்ட்ரலைஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் சுலபம்.
எல்லாமே. அதான் குமாரப்பா சொல்கிறது தான். எல்லாத்தையும் வந்து அதிகாரத்தை பகிர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பிறகு குளோபலைசேஷனுக்கு மாற்றா நம்ம சொல்ல லோக்கலைசேஷன் தான்.
லோக்கலைசேஷன்.
அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அண்டை சந்தை, உள்ளூர் சந்தையெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் அதுக்குள்ளே வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா தான் அது பரவாயில்ல. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகாரத்தை பிரித்து பிரித்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இது குறையும், குற்றங்கள் குறையும். இப்போ நம்ம என்ன பேசுகிறோம், நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து நிறையா தொழிற்சாலைகள் உருவாக்கணும் தான் நம்ம பேசுகிறோம். அதன் மூலமாக என்ன நடக்க போகுது? இப்போ ஒரு 100 கோடி, இப்போ பார்த்து அண்மையில் 100 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 110 பேருக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. ஒரு ஆளுக்கு 1 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. விவசாயத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எத்தனை பேர் வேலை கொடுக்கலாம்? சாதாரணமாக ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்காரு ஒரு விவசாயி, சதுரகிரின்ட்டு நம்ம பக்கத்தில். அவர் தென்னை வந்து 15 நாள் வேலை செய்யுது. அவருடைய மொத்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு 15-20 லட்ச ரூபா தான். 20 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி 15 பேருக்கு வேலை கொடுக்குறாரு. ஆனால் அரசு திட்டங்கள் மூலமாக, அரசோ அல்லது தனியார் நிறுவனங்களோ பெரு நிறுவனங்கள் 100 கோடி ரூபா 200 கோடி ரூபா வேலை இன்வெஸ்ட் பண்ணி 200 பேருக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. அப்புறம் எப்படி எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்? வேலையில்லா திண்டாட்டத்தை எப்படி தீர்ப்பீங்க? அப்போ இது முரண்பாடாக இருக்கு பாருங்க, யாரும் பேசுறது கிடையாது. இப்போ நமக்கு பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம் தானே, அதுதானே பேசுகிறோம் நம்ம. வேலை இல்லை வேலை இல்லை, இளைஞர்கள் படித்தவங்களுக்கு வேலை இல்லைன்றோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேருக்கு தான் வேலை கொடுக்குறோம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்த பிறகு என்ன பண்ணுறான் அவன், நிறைய இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டிட்டு வேறு நாட்டுக்கு ஓடிடுறான், இங்கே போட்டு போயிடறான். விரால் பண்ணை மாதிரி தானே வச்சுங்களேன். அப்போ போயிடுறாங்க. போன பிறகு இங்கே என்ன ஆகும், நம்ம பொழப்பும் போயிடுது, தண்ணி கெட்டு போகுது, மண் கெட்டு போயிடுது, அடுத்து நம்ம இன்னுமே பண்ண முடியல. ஆப்பிரிக்காவில் அப்படி தான் நடந்துச்சு. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா வளமான நாடுங்க ஆப்பிரிக்கா. நம்மளை மாதிரி தான் வந்து நிலநடுக்கோடு போயிடக்கூடிய நாடு. முதல்ல என்ன பண்ணால் மரத்தை வெட்டினாங்க. அதுக்கு மரத்தை வெட்டினா கூட திரும்பி மரம் வந்துடும் மழை பெஞ்சா. என்ன பண்ணிட்டாங்க, சுரங்கம் தோண்டிட்டாங்க. அப்போ இப்போ சோமாலியாலாம் சொல்லும்ல, எத்தியோப்பியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைபிளில் சொல்கிறாங்களே முதல் மனுஷன் தோண்டின இடம்ன்றாங்க. இப்போவும் ஆராய்ச்சியில் அப்படி தான் சொல்லுது, ஆப்பிரிக்காவில் தான் மனுஷன் தோண்டி உலகத்துக்கெல்லாம் பரவனான்னு சொல்கிறாங்க. இப்போ அவ்வளோ ஒரு நாடு. இப்போ எத்தியோப்பியான்னு போடுங்க நெட்டில், ஒரு குழந்தை எலும்பும் தோலுமா இருக்கும், உட்காந்துருக்க ஒரு பறவை கொத்துற மாதிரி இருக்குது.
எலும்பு தோலுமா கீழே உட்காந்துருக்கும், பறவை வந்து கொத்துற மாதிரி நிற்கும் ஒரு கழுகு.
அப்போ அந்த வளமான நாடு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா மரத்தை மட்டும் வெட்டினாங்க. அதுக்கப்புறம் சுரங்கம் தோண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைரம் வைடூரியம்லாம் சாதாரணமாக கிடக்குங்கிறான் எல்லா இடத்துலையும். அவனுக்கு அது பொருட்டே இல்லை. அப்போ தோண்டின பிறகு அங்கே வந்து மரமே வளர முடியாமல் போச்சு. அப்போ இப்போ எல்லார் கையிலும் துப்பாக்கி இருக்குது, பசங்க கையில், சின்ன சின்ன பிள்ளைங்க கையிலும் துப்பாக்கி இருக்குது. நைட் இரவு நேரத்தில் நீங்கள் வெளியே போக முடியாது. அப்போ இயற்கையை நீங்கள் சிதைக்க சிதைக்க மிகப்பெரிய சிக்கல் வரும். நமக்கு இப்போ எளிமையாக தெரியுது, நம்ம மணலோ மலையோ அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் நம்ம இருக்க மாட்டோம், நம்ம தலைமுறைகள் இருக்கும்ல, அவங்க எவ்வளோ பெரிய சிக்கலை சந்திப்பாங்க. அது வந்து இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த முன்னோடிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கொள்கையை வகுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எவ்வளோ சொன்னாலும் நம்மளை வந்து 10ஆம் பசலித்தனமான ஆள், பிற்போக்குவாதி நம்மளை திட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணுறது?
அது ஒரு வகையில பார்க்கும்போது அந்த ப்ரொடக்ஷன் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த பூச்சி விரட்டிக்கும் களைக்கொல்லிக்குமே நம்ம தலைகளை சேகரிக்கணும்னு சொல்கிறோம்.
ம்.
இதை பிரதானமாக எடுத்தால் இதுக்கான தலைகளும் இப்போ இல்லையே, பற்றாக்குறை தானே சார் ஏற்படும். ஒரு சின்ன சர்க்கிள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தெருவில் கிடைக்கிறோம். ரேஷியோ பார்க்கும்போது, ஃபார்மர்ஸோட ரேஷியோ பார்க்கும்போது இவங்களுக்கான அந்த இது இல்லையே.
இன்னொன்று நடக்கு தெரியுமா, மூலிகை வியாபாரத்தில் என்ன பண்ணுறாங்க, எடுத்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதாவது இதை வந்து மூலிகையில் பேரில் முன்னாடி வந்தீங்கன்னா பழங்குடிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கொடி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், 2 கொடியை விட்டுருவாங்க கிழங்கு எடுக்கிறதுக்கு. நம்மளுடைய சங்க இலக்கிய நற்றிணையில் ஒரு பாட்டு இருக்குது, மரம் சா மருந்தும் கொள்ளார், மரத்தை கொன்று மருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு விதி இருக்குது நமக்கு. அதே போல் உரம் கெட தவம் செய்ய மாட்டாங்க. அதே போல் அரசாங்கத்துக்கு என்ன சொல்கிறா அப்படின்னா, வளம் கெட பொண்ணும் கொள்ளார் மன்னர்னு சொல்கிறாங்க. வளம் கெட்டு போகிற வளத்துக்கு ரிசோர்ஸ் அழிச்சிட்டு நீ வந்து வரி போடக்கூடாது, அதை டெவலப்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க நம்ம ஆள். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பாட்டு அப்படியே இருக்குது. அதாவது மரம் சா மருந்தும் கொள்ளார், 246 பாட்டு நற்றிணை பாட்டு. மரம் சா மருந்தும் கொள்ளார் மாந்தர், உரம் கெட தவம் செய்யார். மூணாவது வரி தான் முக்கியமான வரி, வளம் கெட பொன்னும் கொள்ளார் மன்னவர் அப்படின்னு வரி இருக்கு. அப்படி சமூகம் தான் நம்ம இருந்துக்கோம். அப்போ இப்போ வந்து எல்லாமே தலைகீழாக மாறுது. இது விளைவு என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் பிறகு தெரிய ஆரம்பிச்சோம். இப்போ பாருங்க, தண்ணியை வந்து நம்ம காசு கொடுத்தா வாங்க வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து எங்கே பயணம் பண்ணாலும் சரி, ஏசி இல்லாமல் இப்போ நீங்கள் தங்க முடியாது, அந்த அளவுக்கு மாறி இருக்குது. இப்போ சென்னையெல்லாம் மின்சாரம் இல்லைன்னா சென்னை இயங்காது. இப்போ மின்சாரம் உருவாக்குனா எவ்வளவு நிலக்கரி எடுக்கணும், எவ்வளவு நிலத்தை அழிக்கணும், எவ்வளோ பேர் வேலை, இப்படிலாம் மாறிக்கிட்டே இருக்குது. அதை பற்றி யாரும் கவலைப்படுறதில்லை.